பழுது பார்த்து சில மணி நேரங்களிலேயே குளிர்சாதன பெட்டி எரிந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே பாசார் கிராமத்தைச் சேர்ந்த அகிலாண்டம் என்பவரது வீட்டில் குளிர்சாதன பெட்டி பழுதாகி உள்ளது. எஸ் கே கூல் டெக் என்ற தனியார் மெக்கானிக் கடையை செல்வகுமார் என்பவர் நடத்தி வருகிறார். வீட்டில் குளிர்சாதன பெட்டி பழுதாக உள்ளது. அது சரி செய்து தருமாறு மெக்கானிக்கிடம் தெரிவித்தார் அகிலாண்டம். அங்கு வந்த மெக்கானிக் செல்வகுமார் பழுது நீக்கிவிட்டு சென்ற சில மணி நேரங்களிலேயே குளிர்சாதன பெட்டி பற்றி எரிந்தது. இதை கண்டு அகிலாண்டம் அலறி அடித்துக் கொண்டு அருகிலுள்ள நபர்களை கூப்பிட்டு அணைக்க சொன்னார். ஆனால் அணைக்க முடியாமல் திணறியதால் வேப்பூர் தீயணைப்பு அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்தனர். அங்கு வந்த தீயணைப்பு துறையினர் தீயை அணைத்தனர். இதனால் அங்கு பெரும் பரபரப்பு நிலவி வருகிறது.
இது என்னைக்கு சரி பண்ணீங்க ஃப்ரிட்ஜு?
இன்றைக்கி தான் மூணு மூ ரிப்பேராக இருந்தது.
என்ன ஃபஸ்ட்டு ரிப்பேராக இருந்தா? ஆ.
இதுமாரி பார்க்குறாங்க அந்த தம்பின்னு சொன்னாங்க.
ம்.
ஃபோன் நம்பர் வாங்கி பண்ணுனா வந்துட்டுவோம். ஆ எப்படி தம்பி பாருன்றதுக்கு நாலாயிரம் கேட்டுவோம்.
ம்.
நான் என்ன தம்பி நாலாயிரம் கேட்குறேன் அப்படின்னா இரநூறுவா குறைச்சிட்டு கொடுன்ட்டுவோம். நான் அப்புறம் மூவாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தேன்.
இப்போ தான் வந்து இது பண்ணாங்களா?
ஆ மூணு மணிக்கு வந்து பார்த்துட்டு நாலு மணிக்கு போச்சுவோம்.
மூணு மணிக்கு தான் வந்து ஃபிட் பண்ணாங்க.
அது ஏறிக்கிட்டே இருந்தது.
இப்போ அவனை ஃப்ரிட்ஜ் அவனை எடுத்துகிட்டு போனவங்கள இங்கே வந்து சரி பண்ணாங்களா?
இல்லை இங்கே வந்து பார்த்தாங்க.
இங்கே வந்து பார்த்தாங்க.
ஆமாம், நெருப்பு மாரி வச்சுக்கிட்டு பற்ற வச்சு பற்ற வச்சு இது பண்ணி பார்த்தாங்க.
ஆ ஆ. ம். ஓ, அவன் வந்து ப போட்டு விட்டு போனதுக்கப்புறம்
கேஸ் வெல்டிங் வச்சா பண்ணுறது.
ஆ ஏறிக்கிட்டே இருக்கட்டும்
எரிய ஆரம்பிச்சிருச்சு.
யார் ஆள்?
ஏறிக்கிட்டே இருக்கட்டும் நானுவா.
ஆ.
நான் என்ன பண்ணேன், வெளியே கட்டிலில் படுத்துருந்தேன் குழந்த பிள்ளைய வச்சுக்கிட்டு பேத்தியை.
ம்.
இன்னும் இன்னொரு பேத்தி வந்து காட்டுக்கு கூப்பிட்டான்.
ம்.
தூக்கிட்டே போய் தூக்கிட்டே அந்த இடுப்பு வலிக்குதுரி, நீ வேணா பிள்ளைய பார்த்துக்க நான் போகிறேன், இல்லைன்னா நீங்கள் போய் அம்மாவை அழைச்சிட்டு வாங்க, நேரம் ஆச்சு மாடு ஓட்டிட்டு வாங்கன்ட்டு நான் படுத்திருந்தேன். வாடை வந்து கப்புன்னு அடிச்சுட்டு இவனு பழுது பார்த்து தான் வாடை வருது போலக்கே அப்படின்ட்டு இந்த பிள்ளைய படுறி என் மேலே மேலே ஏறன்னு இப்படி போட்டு கதவை திறந்தோன்னா குப்புன்னு எரியுது.
ம். ம்.
அப்புறம் இந்த அந்த வீட்டு தம்பியை காத்தி காத்தின்னு இல்லை நாங்கள் இல்லைன்னுட்டு அந்த வயசானவரை கூப்பிட்டு பிள்ளை கிட்ட இருக்க அந்த மெயின் வச்சத்தை ஆஃப் பண்ணு சாமி அப்படின்னா ஆஃப் பண்ணார்.
ம்.
அப்புறமா தெருவுக்கு போய் எங்கள் சுரேஷ் இருப்பான்னு யாராச்சும் இருப்பாங்கன்னு போனால் யாரும் இல்லை.
நாங்கள் இப்போ தான் வரோம்.
அப்புறம் பொம்பளை சனம் வந்துடுச்சு.
ம். ம்.
ம்
என்ன ஃபுல்லாக இதாகிடுச்சா?
அப்புறம் இது வீட்டுக்காரர் பேர் என்னது?
ஆ.
என் வீட்டுக்காரர் பேர் போகலாம்.
கோலனா?
ம் எதுவுமே நான் வச்சுட்டு உள்ளே நொய்ய முடியல, எதுவும் எடுக்க முடியல, எல்லா பொருளும் போச்சு. இந்த வீட்டில் இருந்த பொருளெல்லாம் போச்சு.
ஓ, சரி.